சீக்கிரம் வாடா, கூட்டம் வந்துரும்.
அதான் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டோம் இல்லைங்க. உங்க குழந்தைய பாக்குறதுக்கு அவ்வளவு ஆர்வமா?
இருந்தாலும் முதல்ல போய் ஸ்கேனிங் சென்டர்ல உட்காந்துடணும், வா.
சரி வாங்க.
சரிப்பா. ஏ அக்கா கூப்பிடுற, சொல்லுக்கா.
தம்பி, பங்காளி வீட்டு கல்யாணம் ஒண்ணு, மச்சான் இங்க முக்கியமான வேலையா வெளியில போயிட்டாரு. நீ என்னை கொண்டு வந்து விட்டுட்டு வந்துருவியாமா? வா.
ஆ சரிக்கா, இதை உடனே வர. நீ உங்க அம்மா வர சொல்லி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துரு. எங்க அக்கா எங்கேயும் அர்ஜென்ட்டா போகணுமாமா, என்ன வர சொல்ற, நான் போயிட்டு வந்துடுறேன். என்ன முறைக்கிற? எனக்கு உன்னை விட என் அக்கா தான் முக்கியம்.
ஏங்க, எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையாமா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்காங்க. நான் போய் ஒரு எட்டு பாத்துட்டு வந்துருவோமா?
இன்னைக்கா? இன்னைக்கு எங்க அக்கா வீடு தோட்டத்துல ஆளுகளா வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஏதோ முக்கியமான வேலையா வெளியில போயிருக்காங்க. என்ன போய் பாத்துட்டு சொன்னாப்ல. நான் போகலின்னா அவங்கள ஏமாத்திடுவாங்க. உம் இன்னொரு நாள் போய்க்கலாம்.
ஏங்க, என்னையும் கொஞ்சம் பாருங்க.
உன்னை பார்க்காம தெருவில் வந்து விட்டுட்ட எங்க அக்கா வீட்டுக்கு போறேன்னு சொன்னா மட்டும் மூஞ்சி ஒன்றரை மணி நடிக்கிறேன். என்ன பழக்கம் இது? நீ வேணா போய் உங்க ஓப்பனிங் கோயான்னு பாட்டு வைப்போம். ஆ சொல்லுக்கா.
தம்பி, மச்சானோட காரு எங்க பாதியில் நிக்குதாமா, போய் அதை என்னன்னு பாத்துட்டு வந்துடுறியா?
எந்த இடத்த இறங்க உக்காந்துட்டு இருக்கிறியா? சரி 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 சரி, நான் உடனே போறேன். ஆ சரி. எங்க மச்சாங்கார் பஞ்சராவி ரோட்ல நிக்குதாமா, அவருக்கு கழட்டு மாட்ட தெரியாது. நான் தான் போய் கழட்டி மாட்டி ரெடி பண்ணி அவங்களை தாட்டி விட்டு வரேன். நீ கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா மெயின் ரோடு தான் பக்கம். போய் பஸ் ஏறி வீட்டுக்கு போயிரு. போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணு. சரி பார்த்து போ. கொஞ்சம் தூரம் தான் பஸ் வந்துரு, போயிரு. போயிட்டு ஃபோன் பண்ணு.
ஏங்க, என்னால பைக்ல உட்காந்துட்டு வர முடியலீங்க. ஆட்டோ இருந்தா வர சொல்லுங்க, போலாம்.
நம்ம எதுக்கு ஆட்டோவில் போகணும்? என் அக்கா காருக்குல்ல, போய் எடுத்துக்கிட்டு வர.
அக்கா கொடுப்பாங்களா?
என்னடி கிறுக்கி மாதிரி பேசுறிய? போய் கேட்கணுங்கிறது இல்ல. நம்ம கார் ஆட்டோ எந்த நேரம் போய் எடுத்துட்டு வரலாம். நீ ரெடியா இரு, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
என்ன கார் எடுத்துட்டு போலாம்?
சொல்லுடா.
அக்கா, வீட்டுல ஹாஸ்பிட்டல் போறதுக்கு அவனால பைக்ல உட்காந்துட்டு வர முடியலையாமா. சரி அதான் நம்ம கார் ஒண்ணு எடுத்துட்டு போலாமான்னு கேட்டேன்.
அப்படியா? இரு மச்சான்கிட்ட கேக்குறேன் கார் சாவி எங்க இருக்குன்னு.
ஆ சரிக்கா.
ஏங்க என் தம்பி கார் சாவி வேணுமாமா, பொண்டாட்டி எங்க ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறானாமா.
புது புது ஆளுகெல்லாம் புது காரை மாத்தி மாத்தி ஓடுனா கார் போய் ஏதாவது சொல்லி வேணாம்னு சொல்லி.
ஆ சரிங்க, நானும் அப்படிதான் நினைச்சேன். சரி சொல்லிடுறேன். ஆ
சொல்லுக்கா.
தம்பி கார் சர்வீஸ் போயிருக்காமா, நாளைக்கு தான் வருமாமா. நீ ஆட்டோ கீது எடுத்து போய்க்கிறியா?
ஆ சரிக்கா, நான் ஆட்டோலயே கூப்பிட்டு போய்க்கிறேன்.
ஏங்க நான் ரெடி, கார் எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
இல்லம்மா, அக்காவோட காரு சர்வீஸுக்கு போயிருக்காமா, அதை எடுத்துட்டு வர முடியல. ஆட்டோ வர சொல்லியிருக்க, அதுல போயிடலாப்பா.
ம் சரிங்க. இன்னைக்காவது என் கூட வருவீங்களா?
கண்டிப்பா வரேன்டா.
ஏங்க சோகமா உட்காந்துருக்கீங்க?
நம்ம இந்த வீடு கட்டுறப்ப வாங்கின கடன்ல ஒரு லட்ச ரூபா தழுங்கிருச்சு. கடன்கார கழுத்தை நெரிக்கிறான். நாளைக்கு காலையிலக்குள்ள கொடுக்கணும்னு நிக்கிறான். பத்திரம் வேற அவங்ககிட்ட இருக்கு. இல்லைன்னா இந்த வீட்டு பேர்ல கேஸ் போடுறேங்கிறா. அதான்டா என்ன பண்றதுனே தெரியாம இருக்குது. பத்தா குறைச்சுக்கு உனக்கு ஆஸ்பத்திரி செலவு வேற நிறைய வருது. கையில பணம் வேற பத்தாம இருக்கு. என் அக்காட்ட கேட்டு பாக்கட்டா?
வேண்டாங்க, வேற ஏதாவது பண்ணுங்க. இல்லைன்னா என் தாலி கொடி இருக்குல்ல, இத வச்சோ வித்தோ கட்டிக்கலாங்க.
அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நீ அக்காட்டையே நான் வாங்கிட்டு வரேன். என்ன ஏன் இந்த கடன் இவ்வளவு நாளா என்கிட்ட சொல்லலன்னு என்கிட்ட போச்சுக்குவா, அவ்வளவுதான். நான் போய் கேட்டு பார்த்துட்டு வரேன். இந்த பிரச்சனையிலேருந்து முதல்ல வெளியில வந்துருவோம்.
திடீர்னு வந்து ஒரு லட்ச ரூபாய் பணம் கேட்டா எங்கடா போறது பணத்துக்கு?
இப்படி சமாளிச்சிடலான்னு பார்த்தாக்கா, ஆனா முடியல. சரி அதான் உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தேன்.
நான் வேணா மச்சாங்கிட்ட சொல்றேன், நம்ம பைனான்ஸ்லயே போய் வாங்கிக்கோ. எல்லாருக்கும் மூணு ரூபா வட்டி, உனக்கு வேணா ரெண்டு ரூபா வட்டி போட்டு கொடுக்க சொல்றேன். நான் மச்சாங்கிட்ட சொல்லிடுறேன்.
இல்லக்கா, எனக்கு பணம் வேண்டாம், நான் வேற எங்காவது வாங்கிக்கிறேன்.
என்னடா அக்கா வட்டி ஓட்டு கேக்குற அப்படின்னு நினைக்கிறியா? நான் சும்மா கொடுத்துடலாம், ஆனா மச்சான் சும்மா கொடுப்பாரா? நாளைக்கு ஒரு சொல்லு வந்துடக்கூடாதுல்ல.
நீ கூப்பிட்டப்பல ஒடியாந்தனே, அப்பவே எனக்கு பல சொல்லு வந்துச்சுக்கா, பொண்டாட்டியை நடு ரோட்ல இறக்கி விட்டு போறானே அப்படின்னு. அதெல்லாம் நான் கவலைப்படவே இல்லக்கா. என் பொண்டாட்டியுமே அதெல்லாம் பெருசா கேர் பண்ணிக்கவே இல்லை. மரமண்ட
நீ சொல்றது பார்த்தா எனக்கு நீதான் எல்லாம் வந்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்க. அதுக்குதான் இப்ப வந்து இப்படி பணம் கேட்டுட்டு இருக்கியா?
அக்கா தம்பி பாசத்துக்கு முன்னாடி வேற எதுவுமே இல்லைன்னு நினைச்சக்கா. ஆனா நீயே பணம் வேற பாசம் வேறங்கிற பாடத்தை இன்னைக்கு நீ கத்து கொடுத்துட்டிய. நானும் அக்கான்னு உன்னை இதயத்துல வச்சக்கா, ஆனா நீயே செருப்பு மாதிரி என்னை வெளியில வச்சுட்டிய. தேவைன்னா மாட்டிக்குவே, தேவையில்லைன்னா கழட்டி விட்டுருவே.
இன்னொன்னு தெரியுமாக்கா, அன்னைக்கு நான் உங்ககிட்ட கார் கேட்டப்ப என் வீட்ல இருந்து நான் ஃபோன் பண்ணல, உன் கார் ஷெட்ல இருந்து தான் ஃபோன் பண்ணேன். ரெண்டு காரும் வீட்டுல நின்னுது. ஆனா சர்வீஸுக்கு போச்சுன்னு பொய் சொன்னேன் பாத்தியா? அப்பவே இந்த மரமண்டைக்கு உரைக்கலக்கா. அப்பவே நான் தெரிஞ்சுக்கிட்டேக்கா, எல்லாமே வேற வேற தானே. நான் வர்றேக்கா.
இந்தாங்க, இத கொண்டு போய் வித்து கடனை கட்டி பத்திரத்தை வாங்கிட்டு வாங்க. போங்க, இந்தாங்க. இதுல என்னங்க வருத்தப்பட இருக்கு? நான் பிறக்கும் போது என் நகையோடையா பிறந்த? எனக்கு உங்க சந்தோஷம் தாங்க முக்கியம்.
ஆ கிளம்புடா போலாம்.
இருங்க மாமா, அவசரப்படாதீங்க, போலாம்.
ம் என்ன என் அக்கா கூப்பிடுறா? சொல்லுக்கா.
தம்பி, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. மச்சான் முக்கியமான வேலையா வெளியில போயிட்டாரு. நீ கொஞ்சம் வரையா? ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம். சரி, நீங்க போயிட்டு வாங்க, நம்ம நாளைக்கு போய்க்கலாம்.
இல்லக்கா, என் ஒய்ஃபை இன்னைக்கு நான் செக்கப் கூட்டிட்டு போறேன். நீ வேணா மச்சானை வர சொல்லி ஹாஸ்பிட்டல் போய்க்க. வாடா போலாம்.
ஏழேழு ஜென்ம பந்தம் மனைவி என்பது.
இரத்த பாசத்தில் ஊறிய நீங்கள் இடையில் கிடைத்த மனைவி என்ற பொக்கிஷத்தை பாதுகாக்க மறந்து விடாதீர்கள்.
இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது?